எந்தவித அறிவியல் பூர்வமான ஆய்வும் நடத்தப்படாமல் செறிவூட்டப்பட்ட அரிசி விநியோக திட்டம் எவ்வாறு அமல்படுத்தப்படும் என்ற கேள்வி எழுப்பிய சென்னை உயர்நீதிமன்றம் இது தொடர்பாக மத்திய அரசு விளக்கம் அளிக்க உத்தரவிட்டுள்ளது. தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமைகளை தடுப்பதில் திமுக அரசு தோல்வியடைந்துள்ளதாக பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். வாக்காளர்கள் நீக்கம் குறித்து அதிபுத்திசாலி IPS ஏன் தேர்தல் ஆணையத்திடம் கூறவில்லை என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் தமிழ்நாட்டிற்கு யார் நல்லது செய்தாலும் வரவேற்போம். கடந்த நாடாளுமன்ற திமுக உறுப்பினர்கள் போல அதிமுக உறுப்பினர்கள் இருக்க மாட்டார்கள். உயர்ந்த பதவியில் உள்ள பிரதமர் ஒரு மதத்தை குறிவைத்து பேசுவது சரியல்ல. வாக்காளர் நீக்கம் குறித்து அதிபுத்திசாலி IPS எப்போது பேசியிருக்க வேண்டும்? தேர்தலுக்கு ஒரு வாரத்திற்கு முன்பு கூட திருத்தப்பட்ட வாக்காளர் பட்டியலை வெளியிடப்பட்டது. அதை பார்த்து கூட ஆணையத்திடம் கூறியிருக்கலாம். குறிப்பாக பாஜக வாக்காளர்கள் மட்டும் விடுபட்டிருப்பதாக சொல்வது எதையோ குறிக்கிறது. தனக்கு சரியான வாக்குப்பதிவு கிடைக்கவில்லை, தன்னை தேர்ந்தெடுக்க மாட்டார்கள் என தெரிந்தே annamalai குற்றம் சாட்டுகிறார். ஒருவர் போனில் பேசியதை டேப் செய்து வெளியிடக்கூடிய திறமை படைத்தவர் annamalai. ஊழல் பட்டியலை வெளியிடும் அவர் வாக்காளர் பட்டியலில் பாஜக வாக்காளர்கள் விட்டு போயுள்ளனர் என முன்பே சொல்லியிருக்க வேண்டாமா என்றும் செல்லூர் ராஜு கேள்வி எழுப்பியுள்ளார். மக்களவைத் தேர்தல் முடிந்த பிறகு தமிழகத்தில் கூட்டுறவு சங்க தேர்தல் நடைபெறும் என்று அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் உப்பு உற்பத்தி செய்யும் பணி தீவிரமடைந்துள்ளது. வால்பாறை அருகே 50 ஏக்கர் பரப்பளவில் வனப்பகுதியில் காட்டுத்தீ பற்றி எரிந்து வருகிறது. வாட்டர்ஃபால்ஸ் எஸ்டேட், வேவர்லி எஸ்டேட் இடையே ஏற்பட்ட காட்டுத்தீயை அணைக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். உளுந்தூர்பேட்டை அருகே ஆம்னி பேருந்து தலைகீழாக கவிழ்ந்த விபத்தில் 15 பேர் படுகாயமடைந்துள்ளனர். நாகர்கோவிலில் இருந்து சென்னை நோக்கி சென்ற ஆம்னி பேருந்து ஆசனூர் பகுதியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. விபத்தில் படுகாயமடைந்த 15 பேர் மீட்கப்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். உயர்கல்வி நிறுவனங்களில் ராகிங் சம்பவங்களில் ஈடுபட்ட குற்றவாளிகளை தண்டிக்க தவறினால் UGC விதிமுறைகளின்படி அந்த கல்வி நிறுவனங்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று UGC உத்தரவிட்டுள்ளது.
பொதுமக்கள் தங்களிடம் உள்ள சுதந்திர போராட்டம் குறித்த பழங்கால ஆவணங்களை அருங்காட்சியகத்திற்கு வழங்குமாறு தமிழ்நாடு அரசு வேண்டுகோள் விடுத்துள்ளது. மதுரை சித்திர திருவிழாவின் முத்திரை நிகழ்வான அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் கடந்த 23ஆம் தேதி நடைபெற்றது. நேற்று அதிகாலை 2:30 மணிக்கு அழகர் பூப்பல்லக்கில் எழுந்தருளி தல்லாகுளத்தில் இருந்து பெருமாள் கோவிலுக்கு சென்றார். ஒவ்வொரு மண்டகப்படியாக சென்று பக்தர்களுக்கு அருள் பாலித்துவிட்டு மீண்டும் அழகர் மலையை நோக்கி புறப்பட்டார். இன்று காலை 10:30 மணிக்கு மேளதாளம் முழங்க மலைக்கு வந்தடைந்தார். பக்தர்கள் பூசணிக்காயில் சூடம் ஏற்றி திருஷ்டி சுற்றி கோவில் வளாகத்திற்குள் கள்ளழகரை அழைத்துச் சென்றனர். நாளை காலை உற்சவ சாந்தியுடன் மதுரையின் பிரசித்தி பெற்ற சித்திரை திருவிழா நிறைவடைகிறது. கொல்கத்தா உள்பட 4 விமான நிலையங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதால் சென்னை விமான நிலையத்தில் 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கொல்கத்தா விமான நிலைய மேலாளருக்கு மர்ம நபர் ஒருவர் தொலைபேசியில் அழைத்து கொல்கத்தா உட்பட இந்தியாவில் 4 விமான நிலையங்களில் குண்டுகள் வெடிக்கும் என்று ஹிந்தியில் கூறிவிட்டு இணைப்பை துண்டித்து விட்டதாக கூறப்படுகிறது. தமிழ்நாடு வெதர்மேன் தனது ட்விட்டரில் கெட்ட செய்தி, நல்ல செய்தி என 2 செய்திகளை பதிவிட்டுள்ளார். தமிழகத்தில் வெப்ப அலை மே 1ஆம் தேதி முதல் 4ஆம் தேதி வரை உச்சத்தில் இருக்கும். குறிப்பாக வடக்கு உள்பகுதிகளான வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ஈரோடு, சேலம், நாமக்கல், திருச்சி, கரூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவண்ணாமலை, திருப்பத்தூர் பகுதிகளில் வெப்பம் தகித்து எடுக்கும் என்பது கெட்ட செய்தி. சேலம், ஈரோடு, தருமபுரி, திருப்பத்தூர், நாமக்கல், நீலகிரி, கோவை உள்ளிட்ட பகுதிகளில் மே 4 மற்றும் 5ஆம் தேதிகளில் மழை பெய்யும் என்பது நல்ல செய்தி என்றும் பதிவிட்டுள்ளார். தமிழகத்தில் அனைத்து மத்திய சிறைகளிலும் வழக்கு விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ள தொடுதிரை வசதி செய்ததற்காக தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற கிளை பாராட்டு தெரிவித்துள்ளது. கடலூரில் அரசு அதிகாரிகள் 3 பேரின் வீடுகளில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சோதனை நடத்தினர். இதில் சில முக்கிய ஆவணங்கள், தங்க பத்திரங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள சதுப்பு நிலங்களை அடையாளம் காணும் பணியினை ஜூன் மாதம் முதல் தொடங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாலியல் துன்புறுத்தல் குற்றச்சாட்டில் சிக்கியுள்ள மத்திய ரிசர்வ் காவல் படை டிஐஜியை பணி நீக்கம் செய்ய மத்திய அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. தங்களை CRPF படை DIG Gagan Singh பாலியல் ரீதியில் துன்புறுத்தியதாக அப்படையைச் சேர்ந்த பெண்கள் சிலர் குற்றம் சாட்டியிருந்தனர். ஜம்மு காஷ்மீரின் அனந்த்நாக் ரஜௌரி தொகுதியில் தேர்தலை ஒத்திவைப்பது குறித்து தேர்தல் ஆணையம் பரிசீலித்து வரும் நிலையில் மக்கள் ஜனநாயக கட்சி தலைவரும் அத்தொகுதி வேட்பாளருமான மெஹபூபா முப்தி, தேசிய மாநாட்டுக் கட்சித் தலைவர் உமர் அப்துல்லா ஆகியோர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர்.
தாழ்த்தப்பட்ட மக்களை விடவும் கீழான நிலையில் முஸ்லிம்கள் இருப்பதாக பொய் அறிக்கையை காங்கிரஸ் தயாரித்துள்ளது என்று பாஜக தேசிய தலைவர் JP Nadda குற்றம் சாட்டியுள்ளார்.